ஹாய், என் பேரு டோரா. என் பேரு புஜ்ஜி. நானும் புஜ்ஜியும் சேர்ந்து இன்னைக்கு ரொம்ப ஃபேமஸான டாக் பலூன் தான் எப்படி செய்யறதுன்னு சொல்லித் தர போறோம். டாக் பலூனா? அது செய்யறதுக்கு ரொம்ப ஃபன்னாவும் ஜாலியாவும் இருக்கும் டோரா. சரியா சொன்ன புஜ்ஜி. ஆனா இந்த டாக் பலூன் செய்யறதுக்கு முன்னாடி எட்டு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு இந்த பலூனை கொடுக்கவே கூடாது. ஏன்னா அது அவங்க தெரியாம கடிச்சிட்டாங்கன்னா அதுல உள்ள சின்ன பீஸ் வாய்க்குள்ள போய் பெரிய பிரச்சனை ஆயிடும். டாக் பலூன் செய்யறதுக்கு நம்ம கிரீன் கலர் பலூனை பம்ப் பண்ணிக்கணும். அதோட எண்ட்ல மூணு விரல் சைஸ் கேப் இருக்கிற மாதிரி இதை முடிச்சு போட்டுக்கணும். இப்போ வாய் பகுதிக்கு ஒரு பபிளை ட்விஸ்ட் பண்ணிக்கணும். காத பகுதி செய்யறதுக்கு ஒரு பபிளை ட்விஸ்ட் பண்ணி அதே சைஸ்லயே இன்னொரு பபிளை தனியா ட்விஸ்ட் பண்ணி ரெண்டு பபுளையுமே சேர்த்து ட்விஸ்ட் பண்ணா காது பகுதி ரெடி. கழுத்து பகுதிக்கு ஒரு பபிள் ட்விஸ்ட் பண்ணி காலுக்கும் ஒரு பபிள் ட்விஸ்ட் பண்ணி அடுத்து அதே சைஸ்லயே இன்னொரு பபிளை தனியா ட்விஸ்ட் பண்ணி ரெண்டு பபிளையும் சேர்த்து வச்சு ட்விஸ்ட் பண்ணா இப்போ நமக்கு டாகுடைய முன்னங்கால் ரெடி. உடம்பு பகுதிக்கும் ஒரு பபிள் ட்விஸ்ட் பண்ணி முன்னங்கால் மாதிரியே பின்னங்காலுக்குமே ஒரு பபிள் ட்விஸ்ட் பண்ணி அதே சைஸ்லயே இன்னொரு பபிளை தனியா ட்விஸ்ட் பண்ணி ரெண்டு பபிளையும் சேர்த்து ட்விஸ்ட் பண்ணி அரேஞ்ச் பண்ணா கியூட்டான டாக் பலூன் ரெடி. இது இன்னுமே ரியலிஸ்டிக் ஆக்குறதுக்கு டாகுக்கு ரெண்டு கண்ணுமே வரைஞ்சிக்கலாம், கூடவே மவுத்தும் வரைஞ்சிக்கலாம். இப்போ நமக்கு ரியலான டாக் ரெடி. இப்போ இதே மாதிரியே நம்ம ரெண்டு டாக் பலூன் செஞ்சாச்சு. எனக்கு இந்த டாக் பலூன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் இந்த டாக் பலூன்ஸ் பிடிச்சிருக்கா? அப்படின்னா நம்ம சேனல் Doras பலூனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய் பாய், அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம்.